நம்ம வீட்டில் வளர்க்குற ஆடுகள் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டு இந்த மாதிரி ரத்தம் வந்தாலும் சரி, தட்டில் எதுலையாவது இடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி காயம் ஏற்பட்டாலுமே உடனே அந்த மாதிரியான ஆடுகளை ஃபோட்டோ எடுத்து மெடிக்கலில் போய் காட்டிட்டீங்கன்னா மருந்து ஏதாவது தருவாங்க. இப்போ பெரும்பாலும் ஸ்ப்ரே ஒன்று அடிச்சு விட்டாலே இந்த மாதிரியான காயங்கள்லாம் சீக்கிரமாகவே க்யூர் ஆயிரும். நம்ம அதை கண்டுக்காம விட்டுட்டோம்னா புண்கள் இருக்கிற இடத்துல ஈக்கள் வந்து முட்டை விட்டு இந்த மாதிரி புழு வச்சு குட்டிகள் இழக்க கூட நேரிடும். ஸோ சிறு காயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா உடனே ஸ்ப்ரே வாங்கி அடிச்சு விட்டுருங்க, சீக்கிரமாக க்யூர் ஆயிரும்.
சரிமண்ணா வீடியோ வீட்டில் வளர்க்கலானே. வீட்டில் வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி வந்துருச்சுன்னா என்னென்ன மருந்து கொடுக்கலாம்?
இது இது
கை வைத்தியம். அதுக்கு பணத்தை அப்புறம் என்னண்ணே கட்டுக்கட்டா வாங்குதிய.
நீ வேற ஏன்டா நீ வேற ஏன்டா சோதிக்க?
நேரம் ஏன் நேரம் வேற நீ வேற வந்து சோதிக்க.
என்ன பண்ணுவாங்க?
நீதான் பிரியா வாங்கி அடிக்க வேண்டியதான்.
அவ்வளோதானே. சண்டை போட்டு அடிச்சிச்சோ?
ஹலோ நண்பா, welcome to ஆடுகள் விற்பனை பதிவு. நம்ம விற்பனை பதிவில் இன்னைக்கு ஒரு கிடா ஒன்று விற்பனைக்கு இருக்குங்க. இந்த கிடாவோட விலையும் கிடா எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். நம்ம சேனல் மூலமாக கிடாக்கள் சண்டை கிடா குட்டிகள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கிடாவோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. கிடா பார்த்தீங்கன்னா தென்காசியில் நாலு பல்லு போட்டிருக்குங்க. கிடாவுக்கு சண்டை பர்பஸ்க்கு செட் ஆகாது. செம்மறி கிடா வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க எடுத்து வளர்த்துக்கலாம். அது போக அக்கிக்காக்கு தேவைனாலும் சரி, கறி பர்பஸ்க்கு வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கிடாவோட விலைன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம், விலையை அனுசரித்து கொடுத்துக்கலாம். கிடாவோட எடைன்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இருபத்தி ஏழு இருபத்தெட்டு கிலோ உயிரடக்கி இருக்கும். கறி மதிப்புக்கு பதினாலு கிலோ இருக்குங்க.